Madam, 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 என்ன மேடம்? என்ன மேடம்? மேடம், என்ன ரொம்ப பிகு காட்டுறீங்க? Madam, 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 madam. தள்ளுறீங்க. கொஞ்சத்துக்கு ஆள் இல்லாம தவிப்பீங்க, பரவாயில்லைங்களா? நான் கிளம்பி போயிடும், பரவாயில்லைங்களா? பரவாயில்லைங்களா? நான் கிளம்பி போயிடும், பரவாயில்லைங்களா?
ரொம்ப பிகுமானம் பண்ணுறா சுதனு. நானே கிட்ட போனேன்னா ரொம்ப தள்ளி விட்டுட்டு நம்மளுக்கு அந்த கட்டிலில் உட்கார விடவே விட்றதில்ல. ஏன்னா அவளுக்கு அது வளைவாக ரொம்ப அவ கீழே சாய்வாக இருக்குதா, அவள் உட்காந்துக்கும் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறா. இது நல்லா பெட்டு முறப்பாக இருக்கிறனால இது அவளுக்கு பிடிக்கல போல். எங்கே போனாலும் உதச்சி தள்ளிட்டு அதுதான் படுக்கணுங்குது. சரின்னு விட்டுட்டேன். நைட்டு அப்படி தான் இங்கே வந்து படுத்துட்டேன் பாருங்க கூட. இந்த கட்டில் ஏறி படுத்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணுதுடா அது. கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேங்குது, தூங்கிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் விட மாட்டேங்குது. கிட்ட போனால் தள்ளி விடுது பாரு. லொல்லு தானே அதுக்கு. கையை மேலே போட்டு இப்படி படுத்துருக்குது பாரு. கலரை பாரு, கலரு குரங்கு குட்டி கலரில். இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் அந்த வாளுக்கு அதுக்கும் பார்க்குறக்கு குரங்கு மாதிரியே இருக்குது. ஜிம்மி சாம்பிளுக்கு வந்தது ரெண்டு செட்டு, ஒரு வயசு குழந்தைங்க போடுறத எடுத்து இங்கே ஜிம்மிக்கு போட்டு விட்டாச்சு. அது பார்க்குறக்கு அழகாக இருக்குது. முன்னெல்லாம் ரொம்ப கத்தி துணியை பிடிச்சி கிழிச்சு அட்டகாசம் பண்ணுவா, போடவே விட மாட்டேன். இப்போல்லாம் என்னென்னு தெரியல, இந்த ஒரு வாரமாக அப்படியே அடங்கிருச்சு. உடம்பு முடியாமல் போனதுனால புள்ள என்ன சொன்னாலும் கேட்குது. ஜிம்மியாருக்கு கோபம் வந்து விட்டது, அவர் தூங்க விடாத டிஸ்டர்ப் பண்ணுறதுனால. மயிலே நாயம்மா சேடா சோடா டே எங்கள் அப்பா. சரி விடுப்பா, தொல்லை பண்ணாத, தூங்கட்டும்.